رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
أما بعد، لقد قال الله تعالى في محكم التنزيل العليم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக, இந்த ஹிஜ்ரி 1446-னுடைய முதல் ஜும்மாவாகிய முஹர்ரம் மாதத்திலே இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த முஹர்ரம் மாதம் சம்பந்தமாக ஒரு சில நிகழ்வுகளையும் அதன் மூலம் கிடைக்கின்ற பாடங்களையும் நாம் எடுத்துக்கொள்ளும் படிப்பினங்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மா நேரத்தில் நாம் நினைவு கூறுவோம். பொதுவாக முஹர்ரம் வந்துட்டாலே முஹர்ரம் 10 பற்றி பேசப்படும், நோன்பு பற்றி சொல்லுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்ட நாள் அப்படி, அதுக்கு தான் நோன்பு வைக்கிறோம். அடுத்த கேள்வியை நம்ம கேட்காம விட்டுருச்சு சமுதாயம், நாமளும் சொல்லாமல் விட்டுட்டோம். யாரிடமிருந்து காப்பாற்றப்பட்டது? ஃபிரௌனிடமிருந்து. ஏன் காப்பாற்றப்பட்டது? இதை கேட்டால் தான் அங்கே வந்து அல்லாஹ்வுடைய கொள்கையே வந்து வெளியில் வரும். நம்ம எப்படி எடுத்துட்டோம்னா, அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் பெருசாக 10 கமாண்ட்ஸும் கமாண்ட்மெண்ட் படம் எடுத்தான், 10 கமாண்ட்ஸ்னு எடுத்தான், 10 கட்டளை எடுத்தான். அதில் எது பிரமாண்டப்படுத்துவான்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டதையும் அந்த கடல் கிழிக்கிறதையும் கிராஃபிக்ஸை தான் என்ன செஞ்சான், அதை பெருசாக காட்டலாம். நம்மளும் அதையே பார்த்துட்டு அவ்வளோ நின்றுக்கிட்டோம். அதில் என்ன படிப்பினை இருக்குது? குர்ஆனில் அல்ல அதிகமாக நினைவுறப்பட்ட ரசூல் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம். ஏன் சொல்கிறான்? என்ன படிப்புன்னு மறந்துட்டோம். அதன் விளைவு இன்றைக்கி எப்படி ஆயிப்போச்சு தெரியுமா? வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்காங்க இல்லையே, வீட்டுக்கு வீடு சிறுக்கு ஆகிப்போச்சு. எல்லாரும் மனிதர்களெல்லாம் கடவுளாக மாறிட்டாங்க. மனிதர்கள் கடவுளாக மாறிட்டாங்க. மனிதர்கள் ஓட்டக்கூடிய வாகனம், காரோட டயரெல்லாம் புனிதமாச்சு. அதில் ஒட்டியிருக்க மண்ணை எடுத்து நாக்கில் வைக்கிறதுக்கு போய் 134 136 பேர் செத்து போயிட்டான். அதை பற்றி யாரும் வாய் திறக்க மாட்டேங்கான்.
டயரில் உள்ள மண் எடுக்கவும், டயருக்கடியில் உள்ள மண் எடுக்கவும் ஒரு மனிதன் நின்ன காலடி, அவனுடைய செருப்புக்கு கீழே நின்ன மண் இருந்துச்சே, அந்த மண் எடுக்கிறதுக்கு 3 நாளில் தான் அந்த கூட்டத்தில் 136 பேர் அநியாயமாக அறியாமையினாலும் செத்துட்டான். யாரை கடவுள் நினைச்சானோ அவன் என்ன செஞ்சிட்டான்? தலைமுறை ஆகிட்டான். அமைச்சர் தலைமுறை ஆகலாம், கடவுள் தலைமுறை ஆகலாமா? அதை கூட சிந்திக்க மறுக்கிறார்கள் அந்த மக்கள். இது இந்த சமுதாயத்துக்கு இன்றைக்கு வேணால் புதுசாக இருக்கலாம், நமக்கு புதுசு கிடையாது. என்ன காரணம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட அல்லாஹ் சொல்தான், உங்களை ரசூலா தேர்ந்தெடுத்துக்கு நீங்கள் ஃபிரௌன்ட்ட போங்க. அவன் அக்கிரமும் அழிச்சாட்டியம் பண்ணுறான், அவனுக்கு எச்சரிக்கை செய்யுங்க. இந்த பனு இஸ்ரவேல் மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். ஆண்களை எல்லாம் கொலை செய்து பெண்களை அவன் அடிமைப்படுத்தியிருக்கின்றான், உயிரோடு விட்டு வைத்திருக்கின்றான். அவனிடம் போய் நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள், உங்கள் இறைவனை அஞ்சிக்கொள் என்று அல்லாஹ் சொல்கிறான் கட்டளை. அதை ஏற்றுக்கொண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க தம்பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் வராங்க. வந்து சொல்கிறாங்க, மூசா ஃபிரௌன்ட்ட நேரடியாக சொல்கிறாங்க, ஆலமு இன்னல்லாஹ் ரபுல் மஷ்ரிகி வல் மஹ்ரிபி வமா பைனஹுமா இன் குன்தும் தாமலூன். நேரடியாக சொல்கிறாங்க, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் இவ்விரண்டிற்கும் இடையில் உள்ளவருக்கு யார் இறைவனாக இருக்கின்றானோ அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள, அவன் தான் உங்களுடைய ரப்பு என்று அல்லாஹுவை ஃபிரௌனுக்கு சொல்கிறாங்க. ஃபிரௌன் சிம்பிளாக அதுக்கு பதில் சொல்கிறான். என்ன சொல்லலாம் தெரியுமா? ஃபிரௌன் கூறுகின்றான், கால ல இனித்தகத இலாஹன் கைரி ல அஜல்லன்னக மினல் மஸ்கூனின். நீ என்ன என்று வேறு நாயனை நீ பார்க்கின்றாயா? அப்படி என்ன எல்லாம் வேறு யாரையா கடவுள் நீ சொன்னால் ஒன்று என்ன செஞ்சிருவேனா, சிறையில் அடைத்து விடுவேன்னு சொன்னான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அவன் சொல்லும் பொழுது வாதம் எப்படி வைக்க, அவன் நான் அல்லாவை ஏற்றுக்கிட மாட்டேன்லாம் சொல்லலை. நான் கடவுளாக இருக்கிறதுக்கு எதுக்குப்பா அல்லாஹ் என்ன தருவார் கடவுள் அப்படின்னா சொல்லிட்டு தான் அடுத்து சொல்றான், அன ரப்புக்குல் முதல் ஆலா, நான் தான் உங்களுடைய மேன்மையான கடவுள்னு அந்த சமுதாய மக்கள் இடத்துல சொன்னான், சொல்லி வச்சான், அவனை வணங்கும்படி செய்தான். இப்போ மனிதர்களை கடவுளாக வணங்குவதுன்னு இன்னைக்கு புதுசு இல்லை, இன்றைக்கி நடந்த சம்பவம்லாம் இல்லை. இன்றைக்கி என்னென்னா ஜனத்தொகை பெருக பெருக மனித கடவுள்கள் கூட்டிட்டாங்க. இன்றைக்கி நடந்த சம்பவம் என்ன, மனித கடவுள்களை கூடிக்கொண்டே போகிறாங்க. ஆனால் அப்பேற்பட்ட கொடியவனை அல்லாஹ் அழித்த நாள் தான் முஹர்ரம் 10. நான் தான் கடவுள் சொன்னவன் அல்லாஹ் என்ன செஞ்சான், அழித்து காட்டினான். சாதாரணமாக அழிக்கலை. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அவனுடைய தௌபாவுடைய வாசல் அடைக்கப்பட முடியாத நேரத்தில் அவன் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்குறான். கடல் நீருக்குள்ளே அல்லாஹ்வை தவிர யாரும் பார்க்க முடியாது, அறிய முடியாது. அவன் அல்லாஹ்வை ஈமான் கொள்வதாக கூறுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்று அதை தடுக்கிறார்கள். உன்னுடைய ஆவாசம் முடிஞ்சு வச்சு நீ ஈமான் கொள்ள முடியாது என்று. அந்த நிலையிலேயே அவன் கடல் நீரையும் கடலுக்கு அடியில் இருக்கிற மண்ணையும் கவியவனாக மரணிக்கின்றான். அவங்க நான் கடவுள் சொன்னவனுக்கு நிலைமையெல்லாம் இதுதான். எவ்வளவோ பேர் இன்றைக்கி இந்தியா அதிகமாக நான் கடவுள் சொல்லிட்டு இருக்கோம். எங்கே தான் இப்போ இந்தியாவில் தான் இப்போ அதிகமாக இருக்குது. தெருக்கு தெரு கடவுள்.
ஒவ்வொரு கிராமத்துக்கு கிராமம் கடவுள், முன்னாள் கைதி கடவுள், பரலில் வந்துட்டு ஓடி போன கடவுளாக இருக்கான், பாலியல் குற்றச்சாட்டுகளும் கடவுளாக இருக்கான் என்று கடவுள்னா என்னன்னு தெரியாதனால கடவுளுங்க வார்த்தையை எப்படி பயன்படுத்திட்டாங்கன்னா, ஃபேமஸ் ஆகணும், பொருளாதார சேர்க்கணும், அந்த வார்த்தை சொன்னால் போதும்னு விளங்கிட்டாங்க. அப்போ கடவுள் என்றால் யார் என்று தெரியவில்லை. ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப சீப்பான ஒரு வேடாக இருந்துச்சு வார்த்தையாக கடவுள் என்ற சொல்லை கையாளப்படுகிறது சமுதாயத்தில். காரணம், கடவுளை பற்றிய போதிய அறிவுறுத்தல் இல்லை, வழிகாட்டுதல் இல்லை. என்ன விஷயம்? வேதம் இல்லை. அப்போ வேதத்தை உடையவர்களாக நாம் எந்தவித மாற்றமும் இல்லாத எப்படி மூல மொழியில் இறங்கியதோ அந்த வேதத்தை உடையவர்களாக நாம். ஏன்னா நிறைய வேதம் இருக்குது, மூல மொழியே கிடையாது. டிரான்ஸ்லேஷன் வர வர செய்து மாறிக்கிட்டே இருக்குது. மனிதர்களை கடவுளாக்கக்கூடிய அந்த சம்பவம்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் குர்ஆன் மாத்திரம்தான் மூல மொழியோடு இன்று வரை எந்த விதமான மாற்றம் இல்லாமல் யார் இறக்கினானோ அவனால் பாதுகாக்கப்படுகின்றது. எனவே இது இருக்கிறது. உண்மையிலே கடவுள் நான் சொல்றதுக்கு உண்மையிலே தகுதியானவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், மனிதர்களில் ரொம்ப சிறந்தவங்க உயர்ந்தவர்கள் யார்? இறைத்தூதர்கள். மனிதர்களிலேயே மிக உயர்ந்தவர்கள் யார்? இறைத்தூதர்கள். சொல்லியிருந்தால் யார் தான் சொல்லியிருக்கணும்? நான் கடவுள்னு அவங்க தான் சொல்லியிருக்கணும். நான் அவங்க சொன்னது என்ன? யா கௌமி இன்னீலக்கும் நதீரு முபின், நான் உங்களை எச்சரிக்கை செய்யக்கூடியவன் தான், வேறு யாருமே இல்லை. நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன். எதுலேருந்து எச்சரிக்கை செய்கிறேன்? நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதிலிருந்து உங்களை நான் எச்சரிக்கை செய்கின்றேன் என்று சொன்னாங்க. அதுக்கடுத்த சொன்னாங்க, அனி அபுதுல்லா, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்க, வத்தக்கூஹு, அவனுக்கு அஞ்சுங்க, வ அத்தியூன், எனக்கு கட்டுப்படுங்க. இந்த கொள்கை சொல்ல எனக்கு கட்டுப்படுங்க. என்ன கட்டுப்படா? நான் உங்களுக்கு இந்த வேதத்தில் உள்ள விஷயங்களை எல்லாம் சொல்லுவேன், அதை நீங்கள் கட்டுப்பட்டு நீங்கள் செயல்படுத்துங்க என்று சொன்னாங்க. இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை சொல்லாத இறை தூதர்களே கிடையாது அந்த சமயத்தில். எல்லாரும் அந்த சமயத்தை கூப்பிட்டு என்ன செஞ்சாங்க? அல்லாஹ் வணங்க, அல்லாஹ் வஞ்சிக்கலுங்க, எங்களை கட்டுப்படுங்க. அதோட இன்னொன்று சொன்னாங்க, எல்லா நபிமார்களும் சொன்னது அல்லாஹ் நிறைய இடங்களில் பதிவு செய்கிற குறிப்பாக 26 அத்தியாயம் சூரத்து சூறால என்ன செய்கிறான், நிறைய ஒரே வசனத்தை திரும்ப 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 வரும். அது என்ன தெரியுமா? வமா அஸ்அலுக்கும் அலைஹி மின் அஜரின், நான் உங்களிடம் எந்த விதமான கூலியும் கேட்கல. இதுதான் கவனிக்கப்பட வேண்டிய இடம். மக்கள் தவறு செய்த இடம் இதுதான். நான் உங்களிடம் எந்த கூலியும் கேட்கல. இந்த கொள்கை சொல்றதுக்கு நான் உண்டியல் வைக்கல, தொந்தி வளர்க்கல, எனக்கு படையல் வேண்டாம், தங்கம் வேண்டாம், வைரம் வேண்டாம், பணம் வேண்டாம், நான் செத்து சவமான போகிறேன், ரூமில் இருந்து நீங்கள் எல்லாம் தோண்டி தோண்டி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்றது ஒன்றே ஒன்று தான், என்னுடைய கூலி இன் அஜிரிய, என்னுடைய கூலி இல்லா அலல் ரப்பில் ஆலமீன், அகில உலகுக்கும் ரப்பாகிய அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு கூலி இருக்கிறது. இப்படி ஒரு வார்த்தை யார் சொல்கிறாங்களோ அவர்கள் தான் உண்மையானவர்கள். இந்த வார்த்தை யாராலும் சொல்ல முடியுமா? கடவுள் என்று சொல்லிக்கொண்டு எத்தனையோ பேர் இருந்தா இந்த ஒன்று இந்தியாவுக்குள்ள, நான் கடவுள், நான் கடவுள், நான் கடவுள், அவ்வளோ பேர் இப்போ எங்கே போனாங்க?
கடைசியில் கோமால நடந்து செத்துருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருந்திருக்கு. தனக்கு நடக்க போகிற விபத்து தெரியலை, விபத்தில் மாட்டிருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. கடவுளுக்கு எதுக்கப்பா சிகிச்சை? கடவுளுக்கு எதுக்கு சிகிச்சை? உங்களுக்கு எதுக்கு பொருளாதாரம்? சொத்தையெல்லாம் எழுதிட்டு எங்கள் ஆசிரமத்தில் தங்குங்கிறாங்க. எதுக்கு சொத்து? யாருக்கு சொத்து? ஆனால் நபிமார்கள் ரசூல்மார்கள் சொன்னது, நாங்கள் உங்களிடம் எந்த கூலியும் கேட்கல. இந்த வார்த்தை உண்மையிலே யாரால சொல்ல முடியும்னா, இப்பவும் சத்தியத்தை சத்தியமாக யார் சொல்வார்களோ அவர்களால் தான் முடியும். இதை சொல்ல மறந்த சமுதாயத்தில் நாம் இருக்கின்றோம். எப்படி தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்குன்னு நம்ம சொல்ல மறந்ததுனால தனக்கென்று கூட்டம், தனக்கென்று ஒரு கொடி, தனக்கென்று ஒரு சமுதாயம் எனக்கென்று செய்கிறாங்க. போராட்டத்துக்கு அழைக்கக்கூடிய மக்களாக மாறிட கேவலம். அவன் தன்னை கடவுள்னா இவன் எனக்காக சேர்ந்த கூட்டம் என்று சொல்லக்கூடிய கேவலமான சூழ்நிலைக்கு ஏகத்துவம் அறிந்தவனே தள்ளப்பட்டான். ஆரம்பத்தில் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுக்காக கூடிய கூட்டம், இது அல்லாஹ்வுடைய கூட்டம். கடைசியில் எங்கள் அமைப்பு எவ்வளோ கூட்டம் குடிச்சு பார்த்தீங்களா? சோறு நினச்சி வேற இதிலே கை வச்சுட்டீங்களப்பா, சோறு நினச்சி அதிலே கை வச்சுட்டீங்கள. சின்ன வித்தியாசம், நான் கடவுள் சொல்லலை. அதுக்கு பிறகு எனக்கு கூடிய கூட்டம், என் பக்தர்கள், என் சீடர்கள், நான் சொன்னால் ஃபத்வா கரெக்டாக இருக்கும், நான் தீர்ப்பு சொன்னால் சரியாக இருக்கும், நான் சொன்னால் தலையாட்டதுக்கு எனக்கு பின்னால் ஏகப்பட்ட மூடர்களை உருவாக்கி வைத்திருக்கின்றேன். அவர்களுக்கு குர்ஆனும் சுன்னாவும் தேவையில்லை, நான் சொல்வதுதான் வேதம் என்று சொன்னால் இதுவும் வழிகேடு. ஒன்றே ஒன்று தான் இல்லை, நான் கடவுள் சொல்லலை. சொன்னால் மறுநாள் இருக்க மாட்டான், ஜனாசா தொழு அறிவிக்கப்படும். அந்த ஒன்றுக்காக சொல்லலை, மற்ற எல்லாம் சொல்லிட்டாங்க. பொருளாதாரம் சேர்த்துட்டாங்க. பெரிய பெரிய பஞ்ச படாரிகளாக இருந்தவர்கள் எல்லாம் சத்தியத்தை சொல்லி வசதி வாய்ப்புகளுக்கு போயிட்டாங்க. உண்டா இல்லையா? ஆனால் அதுக்கு போஸ்டர் விட்டுனவன் கடைசி வரைக்கும் அந்த போஸ்டரும் கையுமா அந்த வாளியும் கையுமா தான் அலையிறான். இதுதான் இஸ்லாமா? இதுதான் இஸ்லாம் கற்றுத்தந்தா இல்லை. ஒவ்வொரு மனிதர் மேல கடமை இருக்கு. என்ன கடமை? அல்லாஹ்வை அறிதலும், அல்லாஹ்வை புரிதலும், அல்லாஹ்வை அஞ்சுவதும், அல்லாஹ்வை வணங்குவதும், அதை அப்படியே அடுத்தவருக்கு எடுத்து சொல்வது. இதுதான் நம்ம வேலை. எங்கே இந்த வேலைகள் கரெக்டாக நடந்திருக்கு? அல்லாஹ் பற்றி சொல்வதற்காக வேண்டிய ஆரம்பிக்கப்பட்டவங்கள்லாம் கடைசியில் அமைப்புகளாக உருமாறி விட்டார்கள். பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி எதில் இருந்துச்சோ இல்லையோ, ஏகத்துவவாதிகளுக்கு பரிணாம வளர்ச்சி வந்துருச்சு. முதலில் அல்லாஹ்வுக்காக இறங்கிய கூட்டம் கடைசி இருந்துச்சு. அடிதடியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இறங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு மூமின் ஒரு மூமினை தாக்கிக்கிட்டு சுபஹான் அல்லாஹ் சுபஹான் அல்லாஹ் சொல்லி சொல்லி அடிக்கக்கூடிய அளவுக்கு கேடு கெட்டவர்களாக மாறக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். என்ன காரணம்? அவன் சத்தியத்தில் வேறு மாதிரி பிறண்டாமனா இவங்க சத்தியத்தில் வேறு மாதிரி பிறந்தாங்க. அப்போ இங்கே என்ன மேட்ருன்னா ஒன்றே ஒன்று தான். என்னது? நமக்கு மக்கள் இடத்துல கூலி இல்லை, அல்லா இடத்துல கூலி இருக்குது. இதுதான் தாரக மந்திரம். இதில் தான் இருக்கணும். நல்ல செல்வ செழிப்பாக இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் சத்தியத்தை சொன்னவொன்னு எப்படி தள்ளப்பட்டாங்க? வறுமைக்கு தள்ளப்பட்டாங்க. எல்லா பொருளாதாரமும் அவங்க அல்லாஹ் மார்க்கத்துக்காக செலவழிச்சாங்க. உண்டும் உண்ணாமலும் உறங்கியும் உறங்காமலும் தெருவீதியில் யாராவது அழைத்தால் நன்றாக இருக்குமே என்று உணவுக்காக அவர்களும் அவருடைய தோழர்களும் சகாப பெருமக்களும் நடுவீதியில் காத்திருக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வந்தது. அப்பொழுதும் யாரிடத்திலும் எங்களுக்கு ஏதாவது தாங்கன்னு கேட்கல. சஹாபால் கேட்குறான், அல்லாஹ்வின் தூதரே, இந்த உலகத்தில் தகுதி இல்லாதவெல்லாம் பட்டு மத்தியில் தூங்குதான். ஆனால் உங்கள் முதுகில் அந்த ஈச்சம்பாயினுடைய கோரையினுடைய தடம் இருக்கிறத நீங்கள் சரின்னு சொன்னால் நாங்கள் எமன்லேருந்து ஒரு அழகான பட்டு துணி வாங்கி விரிச்சு தர மாட்டோமா என்று கேட்கும் பொழுது உமர் கத்தாப் கண்களையும் கேட்கிறார்கள். அல்லாஹ் ஒருத்தர் பதில் சொன்னாங்க, எப்பா நீ இதெல்லாம் போட்டு பேசிட்டு நான் ஒரு வழி போக்கேன், சும்மா அங்கே தங்கிட்டு படுத்துருந்துச்சு அப்படி போயிடுவேன். நான் எங்கே போயிடுவேன்? வீட்டுக்கு இல்லை, மவுத்தாய் போயிருங்கிறாங்க. நான் ஒரு வழிபோக்கேன் இந்த உலகத்தில், எனக்கு எதுக்குப்பா அதெல்லாம்? அப்பேற்பட்ட ஒருவர் தலைவரை ஏற்றுக்கொண்ட நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குது? அப்போ இது நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எப்போவுமே எதிரியை மாத்திரம் என்ன செய்யக்கூடாது. அண்ணாதுரை சொன்ன மாதிரி எதிரியை ஒரு விரல் இட்டுனா உங்களை நோக்கி என்ன செய்யுது, 3 விரல் இட்டுன்னு சொன்னார். அவர் கரெக்டாக சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா எல்லோரையும் குறை சொல்ல, நாம் நம்மிடம் உள்ள குறையை நம்ம என்ன செஞ்சோம், வசதியாக மறந்து விட்டோம், வசதியாக மறைத்து விட்டோம். அதனால இந்த சமுதாயம் ஆரம்ப காலத்தில் இருந்த இந்த ஏகத்துவ எழுச்சி போய் இப்போ அமைப்பு எழுச்சி, இயக்க எழுச்சியாக மாறிவிட்டது. அல்ல ஒரு சில பேர் இப்போவும் என்ன செஞ்சிருக்கான், பாதுகாத்து வச்சிருக்கிறான். ஒரு சில பேர் இப்பவும் அல்லாஹ் என்ன செய்கிறான், தன்னுடைய பாதுகாப்பை விட்டு அகற்றி விடலை, வச்சிருக்கிறான். அவங்க ஏன்டா செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதிகமானோர் வழித்தடங்களில் இருந்து மாறி அவர்கள் வழிகட்டவர்களாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்போ நல்ல விலை கிடுங்க. இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் யாருக்கும் இல்லாத பாக்கியம். அல்லாஹ்வோட ஹிதாயத்து நமக்கு கிடச்சிருக்கு. கையில் நம்ம உண்மையான வேதத்தை வச்சுருக்கிறோம். வேதத்தை இறக்கி எந்த வேத தூதருக்கு இறங்கிச்சாலும் தூதருடைய வழிகாட்டுதல் இருக்குது. நமக்கு எல்லாமே தெளிவாக இருக்குது. இவ்வளவு இருந்தும் நாமும் நேர்வழியில் நடப்பதற்கு தயங்கினோம் என்று சொன்னால், அதை பயன்படுத்தி கொள்ள நாம் தயங்கினோம் என்று சொன்னால், அப்போ நமக்கும் அவர்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால் மட்டும்தான் சொர்க்கம், நரகம் கிடையாது. ஏகப்பட்ட விஷயத்துக்கு என்ன இருக்குது, நரகம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்லீஸினுடைய விஷயத்தை அல்லாஹ் அதனால தான் முதல் பாடமாக்கினான். அவன் பெருமை அடித்தான், பெருமை அடிக்கணும் சொர்க்கத்தில் இடம் இல்லைப்பா. நல்லா சிம்பிள், ஒரே வார்த்தை. பெருமை அடிச்சுட்டா சொர்க்கத்தில் இடம் இல்லை. நீ இப்போ எப்பவும் பெருமை அடிச்சியோ உன்னை உயர்வா நீ கருதிட்டு நீ ரொம்ப கேவலமானவன் ஆகிட்ட, நீ இழிவடைஞ்சிட்ட, நீ இந்த இடத்த விட்டு இறங்கிரு, இங்கே இருக்காத, சொர்க்கத்தில் இருக்காதன்ட்டான்ல. இதில் நமக்கு படிப்புன்னு இல்லையா? நம்ம அடிக்காத பெருமை உண்டா? நம்ம அடிக்காத பெருமை உண்டா? என்னென்ன விஷயத்துல எல்லாம் பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மார்க்கத்தை சொல்லக்கூடிய விஷயத்தில் கூட பெருமை, போட்டி, அடிப்படை அறிவு இல்லாமல் மார்க்கத்தை சொல்றது கூட போட்டி. நாங்கள் மார்க்கத்தை சொல்றது தான் கேட்கணும், வேற யார் சொல்றது கேட்கக்கூடாது நினைக்கின்றார்களே மடையர்கள். இவர்கள்லாம் யாருன்னா மார்க்கம் அறியாத மடையர்களாக இருக்கிறாங்க. மார்க்கம் யார் வாயிலாக வந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்வுக்கு சொந்தம், அந்த புகழனைத்து அல்லாஹ்வுக்குரியது என்று நினைப்பதற்கு இல்லாமல் அதையும் நான் செய்வேன், ஏன் லேபிள் நான் செய்வேனா என்று லேபிளுக்காக வாழக்கூடிய கேடுகட்ட சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்காண்டி முதல்ல ஆரம்பித்து கடைசியில் வர்ணங்களை பூசிக்கொண்டு தங்களுடைய முத்திரைகளை பைத்துக்கொண்டு தங்களுடைய கொடிகளை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதற்கும் அதுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹ் அக்பராக மாறிவிட்டது இல்லையே. உண்மையிலேயே அல்லாஹ் அக்பர் என்று உணர்ந்திருந்தால் இதையெல்லாம் செய்திருக்கவே மாட்டார்கள். இத்தனைக்கு என்ன காரணம்? இவன் ஒரே ஒன்று சொல்ல அவங்களுக்கு முடிய மாட்டேங்குன்னா, நான் கடவுள்னு அவங்களால சொல்ல முடியல. அதை கட் பண்ணி எடுத்துட்டு எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுவும் வழிகேடு. அப்போ நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இறைவனை பற்றி அறிந்தவர் மட்டுமில்லாமல் மக்களிடத்தில் இறைவனை கொண்டு சேர்க்க வேண்டும். எப்படி இந்த பூமியில் யாரெல்லாம் பிறப்புக்கு உட்பட்டு பிறந்தார்களோ அவர்கள் நிச்சயமாக யாராக இருக்க முடியாது, மனிதர்கள் தான் கடவுளாக இருக்க முடியாது. இந்த ஒன்று போதும். இந்த உலகத்தில் பிறந்துட்டா அவன் யார் தான்? மனிதர் தான். எத்தனை லட்சம் வருஷத்துக்கு முன்னால் பிறந்தாலும் சரி, இல்லை நேற்று பிறந்தாலும் சரி, அவர் யார் கிடையாது, கடவுளாக முடியாது. ஏனென்று சொன்னால் இறைவன் என்பவன் அகில உலகத்து ரப்பானவன், அவன் படைப்பாளன். அவனை தவிர மற்றதெல்லாம் படைப்பினங்கள், படைக்கப்பட்டதெல்லாம் படைப்பினங்கள் தானே தவிர படைத்தவன் ஆகாது. எனவே இந்த உலகத்தை ஒட்டுமொத்தமாக ரெண்டாக பிரிச்சா படைத்தவன், படைக்கப்பட்ட படைப்பினங்கள், அவ்வளவுதான். அவன் படைப்பினங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து படைத்தவனை வணங்க வேண்டும். அதுதான் இஸ்லாம், தெளிவான மார்க்கம் இஸ்லாம். இதை யார் ஏற்றுக்கொண்டாரோ அவங்களுக்கு பேர் முஸ்லீம். முஸ்லீம் என்று சொன்னாக்கல பாய்மார் ஜாதியும் இல்லை, பாய்மாருடைய மதமும் இல்லை. அறியாதவர்கள் சொல்லக்கூடிய கூட்டாக இருக்கலாம். இது படைச்சிறவன் யாரும் தெரிஞ்சுக்கிட்டு கட்டுப்பட்டுட்டா கட்டுப்பட்டவருக்கு பேர் முஸ்லீம், அவ்வளோதான். அது மதம் இல்லை. அதனால தான் மார்க்கம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றோம். இந்த மார்க்கம் நேர்வழியான மார்க்கம், ஒரு படைப்பினம் படைத்தவனை நோக்கி செல்லக்கூடிய ஒரு மார்க்கம். படைத்தவனுக்கு எந்தவித தேவையும் இல்லை, அவனுக்கு எந்த விதமான பூஜை புனஸ்காரங்கள் தேவையில்லை. நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதுதான் இஸ்லாம், ரொம்ப சிம்பிளான மார்க்கம். அதில் மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை போலிவாதிகளுக்கும் ஒரு மரணடி கொடுக்கக்கூடிய விஷயந்தான் யா யுகன்னா சித்தக்கு ரப்புக்கும் உள்ளது கலக்கும் நப்சினும் ஆகிதா. உங்க எல்லாருக்கும் ஒரே ஆத்மாவில் படைச்சேன், ஒரு தாய் இதை போடுறது தான் படைச்சேன். அப்படி எப்போ இருக்க நீ எப்படி உயர்ந்தவனா தாழ்ந்தவனா மாறுவ, உயர்ந்த ஜாதியா தாழ்ந்த ஜாதியா எப்படி உன்னால் மாற முடியும் என்று சொல்லக்கூடிய இந்த தாரக மந்திரம் பொய்யர்களுக்கும் புரட்டர்களுக்கும் மரணடியாக இருக்கிறது. அதனால தான் இஸ்லாத்தை இருக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இஸ்லாத்தை முஸ்லீம்கள் மேலே நல்லா விளங்கிடுங்க. முஸ்லீம்கள் மேலே, முஸ்லீம்களோட எதிரிகளாக இருக்கணும், முஸ்லீம்கள் மேலே எந்த விதமான கோபமும் தாபமும் கிடையாது. அந்த கொள்கை அவர்களை பாடாகப்படுத்துகிறது, அவருடைய பிழைப்பை கெடுத்துவிடும், அவருடைய எதிர்கால திட்டங்களை குறைத்து விடும். என்ன காரணம்? எல்லோரும் சமம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது யாருடைய தத்துவம்? உயர்வு தாழ்வு என்பது இப்லீஸோட தத்துவம். அவன் தான் சொன்னான், நான் உயர்ந்தவன், கலக்குத்தனி மினார் கலக்குத்துக்கும் மின்தீன். அவர் மண்ணில் உடைச்ச, என்ன நெருப்பில் உடைச்ச, நான் தான் உயர்ந்தவனா. இப்போ எப்போ ஒரு மனிதன் தன்னைத்தானே உயர்ந்தவன் சொல்லிட்டானா அவன் யாரை பின்பற்றுவான்? இப்லீஸை பின்பற்றுகின்றான். அவன்தான் ஹிஸ்பு சைத்தான், சைத்தான கூட்டத்தினர்கள். எனவே தப்பி தவறி விட நாம் எந்த இடத்திலும் ஒரு பணியை செய்யும் பொழுது அல்லாஹ்விடத்திலே கூலி எதிர்பார்க்க வேண்டும், அல்லாஹ்வுடைய திருப்தியை எதிர்பார்க்க வேண்டும், மரண தருவாயிலே அல்லாஹ் பொருந்து கொள்ளப்பட்ட மரணத்தை நாம் எதிர்நோக்க வேண்டும், அதற்காக முழுமையாக உழைக்க வேண்டும். இதை நாம் மாத்திரம் செய்யாமல் தவறு செய்துவிட்ட சகோதரர்களை அனைத்து அவர்களுக்கும் இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வரும் காலங்களிலே மார்க்கத்தை உறுதியுடன் உண்மையுடன் சொல்லக்கூடிய சிறந்த மக்கள் உள்ளவராக நம்மையும் ஆக்கிரவானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்ற முதல் உரை. வாஹிர தௌவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, முஸ்லீம்களை விட இஸ்லாத்தை நன்றாக தெரிந்தவர்கள் திராவிட கட்சிக்காரர்கள். ஏன்னா இது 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 நம்ம இதெல்லாம் இப்போ ஜும்மா மடையில் இதெல்லாம் பேசணும், இதை தான் பேசணும். இது முக்கியமான விஷயம். ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா? இப்போ பட்ஜெட் கூட்டம் நடந்துச்சா இல்லையா தமிழக சட்டசபையில்? முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி 5 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. முஸ்லீம்களுக்கு வணக்க ஸ்தலங்களுக்கு 5 கோடி. கேட்க சந்தோஷமாக இருக்குல்ல? 5 தர்காக்களை தேர்ந்தெடுத்து ஒரு தர்காவுக்கு 1 கோடி அறிவிச்சது யார்? திராவிட கட்சி. அண்ணாவால், பெரியாரால், அம்பேத்கர் வழிநடத்ததினால் உருவாக்கப்பட்ட கட்சியில் இருக்கோம். எதுக்கு கொடுக்குற அவங்களுக்கு நல்லா தெரியும் இஸ்லாம் இல்லைன்னு. ஆனால் முஸ்லீம்கள் லட்சணம் அவ்வளோதான். இவனுக்கு அதுக்கு கொடுத்தா தான் சந்தோஷப்படுவான். ஏன் அதிகமான முஸ்லீம்கள் எப்படி இருக்கிறாங்க? ஹக்கில் இருக்காங்களா, பாத்தில் இருக்காங்களா? பாத்தில் இருக்கிறாங்க, அசத்தியத்தில் இருக்கிறார்கள். அதனால் அவங்க வந்து ஓட் பேங்க் நம்ம அவ்வளோதான். ஏடிஎம் மாதிரி இன்றைக்கி 5 கோடி போட்டால் நாளைக்கு அவங்க ஏடிஎம் சொருவினாங்கன்னா எலெக்ஷன் அன்றைக்கி என்ன செய்யணும்? அது மணியை கரன்சிக்கு பதிலாக ஓட்டாக கன்வெர்ட் ஆகும், அவ்வளோதான். அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள், இது ஒரு பிஸ்னஸ். ஆனால் என்ன நடந்திருக்கு? 5 கோடி ரூபா 5 தர்காக்களை செலக்ட் பண்ணி அவங்க கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், இதுவே முஸ்லீம்கள் அவருடைய மார்க்கத்தில் தோற்றுவிட்டதற்கு மாபெரும் சான்று. நான் அவங்கள குறை சொல்லலை, 5 கோடி கொடுத்தவங்களுக்கு குறை சொல்லலை. 5 கோடி கொடுத்த வாங்க சந்தோஷம் அடைஞ்சாங்க தெரியுமா? இந்த முஸ்லீம்களை, அதாவது இந்த முஸ்லிக்குகளை பார்த்து நம்ம வருத்தப்படுறோம். அவங்க முஸ்லீம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை வணங்குகின்றார்கள், அல்லாஹ்வுடைய படைப்பாகிய அல்லாஹ்வின் அடியார்களை வணங்குகிறார்கள். அவங்க முஸ்லிக்கு அவர்கள். அதை அவங்க உணரணும், கண்டிப்பாக உணர்வார்கள். உணரும் வரை சொல்லுவோம். அது ஆரம்ப காலத்தில் இதெல்லாம் என்ன செஞ்சோம், ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அப்படியே ஆகிப்போச்சு. ஏகத்து புரட்சாரம் இப்போ எப்படி இருக்குது, என்னென்ன தலைப்புல இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஏகத்து புரட்சாரம் எனக்கு டெட்டு கிடையாது. இப்போ லேட்டஸ்ட் என்ன தெரியுமில்ல? சாப்பாடு பொட்டணம் கொடுக்குது, ரத்த தானம் கொடுக்குது, ஆம்புலன்ஸ் கொடுக்குது. இதெல்லாம் கொடுத்துட்டு செய்கிறோம் வாட்ஸ்அப்பில் போட்டு. இது என்னவோ சொர்க்கத்துக்கு போகிறோம், சொர்க்கத்துக்கு போவோம். எது இருந்தால் போவோம்? ஈமானோடு இது இருந்தால் போவோம். நிறைய சகோதரர் எப்படி ஆகிட்டாங்க, இதுலேயே சுகம் கொண்டு இது மட்டுமே செய்தால் போதும் நிலைமை தள்ளப்பட்டாங்க. இது செய்யணும். மனிதருக்கு மனிதர் செய்யக்கூடிய உதவி இருக்கிறது மாபெரும் உதவி. அதுக்கு முன்னால் என்ன செய்யணும்? அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ் வணங்கணும். வணங்கிட்டு நம்ம செய்யலாம். நம்ம ஒன்றை பிடித்து சொல்லுவாங்க, தும்பை விட்டு வாலை பிடித்தது போல நாம் அக்கீதாவை விட்டுவிட்டு அடுத்த கட்டத்துக்கு நாம் சென்று விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக இதற்கான பலன் நமக்கு இந்த பூமியில் கிடச்சிரும். இவங்க சூப்பர் ஆளுங்கப்பா, எத்தனை ஆம்புலன்ஸ் வரைக்கும் விட்டுருக்காங்க தெரியுமா? கேட்டோன்னு அப்படியே மனசு என்ன செய்யும், அப்படியே பட்டாம்பூச்சி மாதிரி பரபரக்கும், முடிஞ்சு போச்சு. நாளைக்கு மறுமை நாளைக்கு ரப்பே என் அமைப்பிலேருந்து என்ன 101 ஆம்புலன்ஸ் விட்டேன். அப்படியே ராஜா விட்டுட்டு என்ன எதிர்பார்த்தேன்? நாங்கள் வந்து போஸ்டர் அடிச்சு ஒட்டணும், ஆம்புலன்ஸ் அறிமுகம் வச்சு தான் ஒட்டணும். அப்படியே ராஜா ஒட்டும் போது எல்லாம் சந்தோஷமாக இருந்தா உனக்கு சோழி முடிஞ்சிடும். அங்கேயே உனக்கு போஸ்டர் நீ ஒட்டுனில உனக்கு நீனு அங்கேயே முடிஞ்சது.
எதனால் செய்யலாம் சொல்லக்கூடாது, எதனால் செய்யலாம் சொல்லி காட்டக்கூடாது. நம்ம யார்கிட்ட போய் கையேந்த போகிறோம் ஓட்டுக்கு? இதெல்லாம் செஞ்சு காட்டுறதுக்கு நமக்கு அப்படி அவசியம் இல்லைன்னா ஓட்டு போடக்கூடியவர், ஓட்டு கேட்கக்கூடியவங்க இல்லை, உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்குகின்றோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நாம் தரம் தாழ்ந்து விடவில்லை. எந்த சூழ்நிலையும் ஒரு மனிதனை நாம் என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம். அப்பேற்பட்ட உயர்ந்த இடத்துல இருக்க நமக்கு விளம்பரம் எதுக்கு? இப்பவும் சொல்கிறேன், எல்லா உதவியும் செய்யணும். செய்து எங்கே செய்யணும்? இப்ராஹிம் நபி செஞ்சாங்க, ரப்பனா தக்கப்பல் மின்னி இன்னக்க அந்தல் சமீஉல் அலீம். இறைவா, என்னுடைய இந்த பணியை நீ ஏற்றுக்கொள், நீ நான் சொல்வதை செவியுறக்கூடியவனாக இருக்கின்றாய். அல்லாட்ட தான் சொன்னாங்க. நாம ஒரு நற்பணி செஞ்சு யார்கிட்ட சொல்லுதோம்? மக்கள்கிட்ட சொல்லுதோம். கூலி சொல்லி முடிச்சிடும். இந்த மார்க்கம் தெரியானுடைய விளைவு. நான் சொல்லுறேன், நம்ம நீங்கள் எதுவும் அமைப்பாக இருங்க, ஜமாத்தை செய்ய நற்பணி செய்துக்கிட்டே இருங்கோ, 5 வக்து தான் தொழுங்கோ, அல்லாவுக்கு இணை வைக்காதையோ, போஸ்டரே ஒட்டாதையோ, உங்களை நீங்கள் முற்படுத்தாதையோ, செஞ்சு பாருங்கள் எப்படி சமுதாய புரட்சி வருதுன்னு. அதான் விஷயம். இதை நம்ம செய்ய மறந்துட்டோம். இது நாம் தவறிய இரண்டாவது இடம். முதல்ல அல்லாஹுக்காக கூடிட்டு நமக்காக கூடின கூட்டம் நம்ம என்ன செஞ்சோம், பூரித்து போனோம், நன்மையெல்லாம் இருந்தோம். ரெண்டாவது மனிதர்களுக்காக செய்த நன்மையெல்லாம் மனிதர்களிடத்துல நம்ம செஞ்சோம், விளம்பரங்களாக்கி பெறுவதற்கான முழு முயற்சி செஞ்சோம். அதில் வெற்றியடைந்து மறுமையில் தோல்வி அடைந்து விட்டோம். இப்போ இது இரண்டாவது தவறு. இப்போ இது ரெண்டுக்குமே என்ன காரணம்னு சொன்னால், இஸ்லாத்தினுடைய அடிப்படை அறிவு இல்லாமை தான், அடிப்படை கல்வி இல்லாமை தான், அடிப்படை ஞானம் இல்லாமை தான். அப்போ இதை நாம் என்ன செய்யணும்னா சரியான முறையில் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை. நான் கேட்குறேன், ஒன்றுமே செய்யாதவன் நஷ்டமடையுதான், எல்லாம் செஞ்சு நஷ்டமடையுது எவ்வளோ கஷ்டம். அப்போ அவங்கள காப்பாற்றணுமா இல்லையா? அவங்கள குறை மட்டும் சொல்லக்கூடாது. இங்கே தான் இதை செய்யலைன்னா நாம் செய்கிற மிஸ்டேக் ஆயிரும். அவங்கள விமர்சனம் பண்ணது எதுக்குன்னு சொன்னால் திருந்த வேண்டும் என்பதற்காக. அவரை குறை சொல்வது நோக்கம் இல்லை. அப்போ அவர்களை என்னன்னாலும் செய்யுங்க. ஈமானுடைய கடைசி நிலை என்ன? ஈமானுடைய கடைசி கிளை ரோட்டில் நடக்கிற ஒரு முள்ளையோ கல்லையோ அப்புறப்படுத்தினா 70 அம்சம் ஈமானுடைய கிளைகளில் 70ல் கடைசியாக உள்ள கிளை ரோட்டில் நடக்கிற ஒரு சின்ன ஒரு உபோதம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை அகற்றுறது அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தோடு சம்மந்தப்பட்டு சொல்லப்பட்ட அற்புதமான விஷயம். அப்படி இருக்கப்போ நீங்கள் அர்ப்பணம் செய்து பொருளாதாரத்தை கொடுத்து இந்த மக்களுக்கு ரத்தத்தை கொடுத்து உணவை கொடுத்து இரவும் பகலும் பார்க்காம வெள்ளத்திலிருந்து காப்பாற்றி எதை எதையெல்லாம் செய்கிறாங்க. கடைசியில் அதுலேயும் ஒரு வரம்புறது நடந்தது என்ன தெரியுமா? அவங்க சந்தோஷத்துக்காக வேண்டி இவங்களே ஈமச் சடங்கை செய்யக்கூடிய சூழ்நிலை, மார்க்க அறிவு இல்லாமல். அவங்க சொன்னாங்களா, எங்களை நாங்கள் எரிக்க மாதிரி எரித்து எங்களுக்கு பதில் நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு சொன்னாங்களா? அவங்களுக்கு அந்த டெட் பாடி அப்புறப்படுத்தினா போதும். என்ன செஞ்சுருக்கணும்? கொண்டாந்து அடக்கிட்டு வந்திருக்கணும். செஞ்சீங்களா? மத நல்லிணக்கத்துக்கு இதோ ஒரு எடுத்துக்காட்டு. இவர்கள் அந்த பிணத்தை சுமந்து அவருடைய ஈமக்கிரியெல்லாம் செய்தார்கள். முடிஞ்சு போச்சா? சந்தனத்தை தடவிட்டு சாக்கடையில் விழுந்தாச்சா? செய்த நற்கூலி போச்சா? என்ன பண்ணணும்? யாருமே தொடலையாப்பா டெட் பாடியா? நான் தொடுவேன், கொண்டு அடக்குவேன், அடக்கிட்டு வந்துடுறேன். எதுக்கு ஈமச்சடங்கெல்லாம் செஞ்சேன்? உனக்கு மார்க்கு சொல்லுச்சா அப்படி?
அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால், நம்மளை வந்து மக்கள் நினைவு வைத்திருக்கிறதுக்காக வேண்டி ஏதாவது வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினச்சி மனிதன் நினைக்கிறான். யார் நினைவில் வச்சிருக்கணும்? ஃபதுக்கூருன்னு அதுக்கூருக்கும் வஸ்கூரு வலா தக்ஃபுருன்னு அல்லாஹ் சொல்லுதான். என்ன நினைவுறுங்களுங்க. நம்ம என்ன சொல்லுவோம், மக்களே என்ன நினைவுறுங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்தோம், என்ன நினைவுறுங்கள் நினைச்சுனோம் மக்கள்கிட்ட சொல்லுதான். அல்லாஹ் சொல்லுதான் என்னை நினைவுற உன்னை நினைவுறுகின்றேங்கிறான் அல்லாஹ். அப்போ குர்ஆன் வசனத்துக்கு நேர் மாறுதலாகி போச்சா இல்லையா? மார்க்கம் இல்லாமல் தானே, மார்க்கத்துக்கு முறையாக கற்றுக்கொள்ளாமல் தானே காரணம். அப்போ இதையும் மக்களிடத்தில் நம்ம கொண்டு செல்ல வேண்டும். எதை வேண்டுமானால் செய்யுங்கள், வரம்பு மீறாதீர்கள். எதை வேண்டுமானால் செய்யுங்கள், மக்களிடத்தில் அதற்கான கூலி எதிர்பார்க்காதீர்கள். நபிமார்கள் சொன்னது இதற்கான கூலி யாரிடத்தில் இருக்கிறது? இன் அஜிரிய ரப்புல் ஆலமீன், அகில உலகத்துக்கும் ரப்பாகிய என் இறைவனிடத்தில் எனக்கு கூலி இருக்குதப்பா. அதுக்கு எனக்கு சொர்க்கத்தை தருவான், சொர்க்கத்தை தந்து கௌரவிப்பான், அங்கே நான் கண்ணியமாக நடத்தப்படுவேன், எனக்கு அங்கே எல்லா சலுகைகளும் கிடைக்கும். அழிந்து போகிற மலம் சுமக்கக்கூடிய இந்த உலகத்தில், அதிகமாக உண்டால் வாந்தி எடுக்கக்கூடிய உலகத்தில், 2 நாள் குளிக்கவில்லை என்றால் உடம்பு நாரக்கூடிய இந்த உலகத்தில் எனக்கு எந்த கூலியும் வேண்டாம். அங்கு மலமும் இல்லை, உண்டலும் இல்லை, உண்டல் உண்டு கழித்தல் இல்லை, கிழித்தல் கிடையாது, உடுக்கலாம் எல்லாமே மாற்றம், எந்த அசுத்தமும் கிடையாது, மரணம் கிடையாது. அப்பேற்பட்ட நிரந்தரமான ஒரு வாழ்க்கைக்கு பாடுபடக்கூடிய வழியை அல்லாஹ்வின் தூதர்களாக இருந்தவர்களும் நபிமார்களும் நமக்கு கற்றுத்தந்து சென்றிருக்கின்றார்கள். அந்த வேதம் நம்ம கையில் இருக்குது. அதை விட்டு விட்டு நாம் உலக ஆதாயங்களுக்காக நாம் வேஷம் போட்டு கொண்டு வாழ்ந்தோம் என்று சொன்ன நிச்சயமாக சும்மா நின்று அடி வாங்குறதை விட எல்லாம் உபகாரம் பண்ணிட்டு அடி வாங்குறது தான் ரொம்ப வேதனைக்குரியது. அந்த கட்டத்துக்கு நாம் போயிட்டோம். எல்லாம் செய்கிறோம். முஸ்லீம்களுக்கு மதிப்பு இருக்கா? பணத்தை அடக்குறீங்க, வெள்ளத்தில் உதவுறீங்க, தீரஞ்சா போகிறீங்க. மூணு நாளே சொல்லிட்டேன்னு செய்வான். அடுத்த நாலாம் நாள் இங்கே ஒன்று குண்டு இருக்குது என்று வெடிமுரட்டு ஒரு மிரட்டல் இருந்தது. முஸ்லீம்களுக்கு தொடர்பு இருக்கும் என்ற கோணத்தில் ஆய்வு செய்கிற உனக்கு தான் கிடைக்கும், உனக்கு இதுதான் கிடைக்கும் சாவர வரைக்கும். ஏன் உன்னுடைய கூலி யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கல, நீ அல்லாஹ்விடத்தில் நினைக்கல. உன்னுடைய கூலி உன்னை விட ஒரு மார்க்கம் தெரியாத இருக்குன்னு நினைச்ச, அவனுக்கு தெரிஞ்சது இதுதான். அப்படியா என்னை காப்பாத்தினியா, ஏமி சொந்தக்காரங்களை அடக்குனியா, வெரி குட் வெரி குட், நீ தானே தீவிரவாதி சொல்றானா இல்லையா? உடனே வாட்ஸ்அப்பில் பார்த்தீர்களா, நாம் என்ன செய்தாலும் தெரியலை, என்ன செஞ்ச நீ? தப்பு தப்பாக செஞ்ச, தப்பு தப்பாக செஞ்ச, செய்கிற காரியத்தை தப்பு தப்பாக செஞ்ச, அதுக்கான கூலி தான் இது. என் ரப்பு இருக்கான் பார்த்துக்கிட்டேன், என் ரப்புக்கு அந்த என்னுடைய திருப்பூரத்துக்கு வேலை செஞ்சா அல்லாஹு தான் தன்னுடைய 2 விரல்களுக்கிடையில் மனதை மாற்றக்கூடிய அவங்க மனசில் செஞ்சிருவாய். முஸ்லீம்கள் சொல்லக்கூடாது. அவங்க மட்டும் இல்லை, உன் சொந்த பந்தமெல்லாம் என்ன புழுத்து போயிருக்குண்டான்னு எண்ணத்தை போடுவானா இல்லையா? எப்படி அவனால் வந்து பேப்பரில் வந்து சொல்ல முடியுது தீவிரவாதிகள் சொல்லி? என்ன நடந்தாலும் சரி அவனுடைய செயல்பாடுகள் தீவிரவாதியாக ஏன் சித்தரிக்கப்படுது? என்ன காரணம் சொன்னால், முஸ்லீம்கள் அல்லாவிற்காக வாழாமல் மனிதருக்காக வாழ ஆரம்பித்து அல்லாவிடம் கூலியை எதிர்பார்க்காமல் மனிதர்களிடம் கூலியை எதிர்பார்க்கிற விளைவு இவரும் நஷ்டப்பட்டு ஏராளமான மக்களையும் கஷ்டத்துக்கு உள்ளாக்கின்றார். எனவே இனி வரும் காலங்களில் நாம் எதையும் செய்வோம் மக்களுக்கு, ஆனால் யாருக்காக செய்வோம்? அல்லாஹ்வுக்காக செய்வோம் என்ற பணி அந்த சூழ்நிலைக்கு வர வேண்டும். அதுக்கு முறையாக மார்க்கம் படிக்க வேண்டும். விளம்பரப்படுத்துதல் கூடாது, விளம்பரத்திற்கு ஆசைப்படக்கூடாது. அது நல்லா தான் இருக்கும் கேட்கறதுக்கு, அது நாசம் விளைவித்து விடும். ஆகையால் இனி வரும் காலங்களிலே சரியான முறையிலே மார்க்கத்தை நாம் தெரிந்து மக்களிடத்தில் முதல்ல நீங்கள் ரோட்டில் நின்று ஒரு நான் முஸ்லீம் நோட்டீஸ் கொடுக்கறத விட ரொம்ப முக்கியம் முஸ்லீம்களிடத்தில் கொண்டு இஸ்லாத்தை சேர்ப்பது. நம்ம நோட்டீஸ் கொடுக்கோம், 1000 பேர் கொடுத்தா 5 பேர் இஸ்லாத்துக்கு வராங்க இல்லையா? கேரண்டி கிடையாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் கொத்து கொத்தாக கூட்டம் கூட்டமாக முஸ்லீம்கள் முஸ்லிக்காக மாறிக்கொண்டிருக்கின்றார்களே, அல்லாஹ் நம்மளை கேட்க மாட்டானா? அவர்கள் மீது நமக்கு அக்கறை இல்லையா? நம்ம சகோதரர்களாச்சே, கலிமா சொன்னதுக்கப்புறம் அல்லாஹ் ரசூலை தெரிஞ்சதுக்கப்புறம் நரக நெருப்புக்கு நிரந்தர நரகப்புக்கு போகக்கூடிய அந்த செயலை செய்கிறானே, அப்போ அது நமக்கு வருத்தம் அளிக்கலையா? ஒரு யூதன் இறந்து கடந்து போகும்போது அல்லாஹ் வந்து கண்ணீர் வச்சாங்க, எப்பா நான் நபியாக இருக்கும்போது ஒரு யூதன் பாரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நரகத்துக்கு சென்றான், என்னால் இதை எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்னு கண்ணீர் வடித்தார்களே, அந்த தலைவரை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் நமது சகோதரர்கள், நம்ம சகோதரர்கள் எல்லாம் நரகத்திற்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கின்றோமே, எந்த அளவுக்கு பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு சென்றோம் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் அவங்களுடைய நாம் பிரபகண்டாக்கு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது இஸ்லாம் அல்ல, இஸ்லாமின் அடித்தளம் இல்லை. இனி வரும் காலங்களில் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ் மார்க்கத்திற்காகவும் வாழக்கூடிய அப்பழுக்கற்ற மக்களாக நம்மை மாற்றி சிறிய அமல் செய்தார் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆக்கிடுவாங்க என்று எனக்கும் உங்களுக்கும் நசீஹத் செய்தனாக ஜும்மானுடைய இரண்டாவது உரை நிறைவு சென்றேன். வாஹிர தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.